சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. தமிழ்நாட்டில் அடுத்த 2026 இருந்து 2031 ஆம் வரை அடுத்த முதல்வர் யார் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் முதலமைச்சராக யார் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றத பற்றியும், அது மட்டும் இல்லாமல் முதலமைச்சராக யார் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத பற்றியும் பார்க்க போகிறோம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் வீடியோவை பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தவரை அடுத்து ஆளுமை யாருடையது, அடுத்த 2026இலிருந்து 2031 வரை பார்த்தீங்கன்னா ஆட்சியை அமைக்கப் போவது யார் அப்படின்ற மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பழைய கட்சிகளுக்கு வாக்களித்து விரைத்து போன இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா புதியதாக வரக்கூடியவர்களுக்கு வந்து ஆதரவு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுடைய கருத்துக்களாக இருக்குது. இந்த ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சியில் இருக்கும்போதும் சரி, நம்முடைய டிஎம்கே ஆட்சியில் இருக்கும் பொழுதும் சரி, நம்ம மக்களுக்கு என்னதான் செஞ்சிட்டாங்க? அதாவது ஏற்கனவே வந்து திமுக வந்து சொன்னதே வந்து இன்னும் எதுவுமே நிறைவேற்றலை. சொன்ன வாக்குறுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சுன்னே தெரியல. ஆட்சியில் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா வாக்குறுதிகளை கொடுக்குறாங்க, ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற மாட்டுறாங்க. ஏன் வரட்டுமே, புது ஆள் வந்து இப்போ அவர் என்ன செய்கிறாருன்னு பார்க்கட்டுமே, ஒரு 5 ஆண்டு அவருக்கும் பார்த்தீங்கன்னா ஆட்சியை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்லாம் முடிவெடுத்திருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. ஆனால் விஜய்க்கு மட்டுமே சப்போர்ட் பண்ணல. ஏன்னா விஜய் மட்டுமே பார்த்தீங்கன்னா வெற்றி பெறுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லல. ஆனால் கருத்து கணிப்பு எடுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா திமுக தான் தற்பொழுதும் முன்னிலையில் இருக்கிறது. இரண்டாவதாக நம்ம டிவிகே ஆட்சிக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. மூன்றாவதாக அதிமுக கட்சி ஆட்சியை பிடிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப சீமான் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா சீமானுடைய வாக்கெல்லாம் விஜய் அவர்கள் தட்டி செல்கிறார் என்றுதான் பார்த்தீங்கன்னா புலம்பிக் கொண்டு தவித்துக் கொண்டிருக்கிறார் அண்ணன் சீமான் அவர்கள். அதனால பார்த்தீங்கன்னா அதாவது ஒன்று கூட்டணியில் சென்றார், அதாவது அதிமுகவுடன் விஜய் அவர்கள் கூட்டணியில் சென்றால் கண்டிப்பாக வெற்றி என்பது உறுதியாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க எதிர்கட்சியினர்கள். ஆனால் கூட்டணிக்கு செல்லாமல் தனித்து செயல்பட்டால் ஜெயிப்பாரு, ஆனால் முதலமைச்சர்லாம் ஆக மாட்டாரு. அவர் நிற்கக்கூடிய தொகுதிகள்லாம் ஜெயிக்கலாம், சுமார் ஒரு 60 தொகுதிகளுக்கு மேல் வெல்லலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஆனால் பார்த்தீங்கன்னா கூட்டணியில் செயல்பட்டால் இதே வெற்றி பெற முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் அதிமுகவில் இருக்கக்கூடியவர்களாம் விஜயை கூட்டணிக்கு அழைத்து கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். இது போல் சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.